அன்பு உறவுகளே, 2024 பாராளுமன்ற தேர்தலும் நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு ஜனவரி 22 இந்த தேதியும் நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் ஒரு ஜனநாயகவாதியாக, இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக, ஒற்றுமையை விரும்புபவர்களாக, நம் நாட்டின் பாரம்பரியத்தை போற்றுபவர்களாக ஒரு அச்சம் நம்மை தொற்றிக் கொள்கிறது. இந்த அயோத்தி ராமர் கோவிலின் திறப்பிற்கும் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு பெரும் சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை நாமும் நாடும் நன்றாகவே அறியும். காரணம், ஒவ்வொரு முறையும் பாராளுமன்ற தேர்தல் நம்மை நெருங்கும் போதெல்லாம் பாரதிய ஜனதா என்ற இந்த கட்சி பல மாநிலங்களிலே மத கலவரங்களை கட்டவிழ்த்துவிட்டு அதன் மூலம் அரசியல் ஆதாயம் காண துடிப்பதை நாம் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலிலுமே பார்த்திருக்கின்றோம். அதற்கு பெரும் முன்னுதாரணம்தான் அத்வானி அவர்கள் நடத்திய ரத யாத்திரை என்ற பெயரிலே நடத்தப்பட்ட அந்த இரத்த யாத்திரை. எனவே அப்படி ஒரு அசம்பாவிதம் மீண்டும் நம் தேசத்தில் நிகழ்ந்துவிடக்கூடாது, அந்த ஒரு கருப்பு தினம் நம் தேசம் மீண்டும் கண்டுவிடக்கூடாது என்ற ஒரே அச்சம் இன்றைய ஜனநாயகவாதிகளுக்கும் இந்த தேசத்தின் மீது அளவில்லாத அன்பு கொண்டவர்களுக்கும் நிகழ்வதை நம்மால் தடுக்க முடியாது. எனவேதான் இந்த அச்சம் நம்மை ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலிலுமே தொற்றிக் கொண்டு வருகிறது. இதோ இப்பொழுது ராமர் கோவில் திறப்பு விழா என்ற பெயரிலே அதற்கான அச்சாரத்தை அவர்கள் இட்டிருக்கிறார்கள். அதற்கு பெரும் உதாரணமாக இங்கு இருக்கக்கூடிய பழம்பெரும் திரை பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள் என அவர்களுக்கு அழைப்பை கொடுத்து அது சமூக வலைதளங்களிலே விளம்பரமாக்கப்பட்டு வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதில் குறிப்பாக இங்கே ஒற்றுமையை விரும்பக்கூடிய சகோதரர்கள், இந்த தேசத்தின் மீது நலன் கொண்டவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த ராமர் கோவிலினுடைய திறப்பு விழா அழைப்பிற்கு அவர்கள் செய்யும் எல்லா ஏற்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கும் நாம் எந்த விதத்திலும் ஒரு துளி அளவு கூட நாம் உணர்ச்சி வயப்பட்டவர்களாக, ஆத்திரமடைந்தவர்களாக, நம் மீது இன்னும் நல்லெண்ணம் வைத்திருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளான ஹிந்து சகோதரருடைய வெறுப்புகளுக்கு, வெறுப்பு பேச்சுகளுக்கு ஆளாகிவிடாமல் பார்த்து கொள்வதுதான் நம்மை போன்ற ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களுக்கும் இந்த தேசத்தின் நலன் காக்கும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் மிக முக்கியமாக கருத வேண்டிய காரணமாக இருக்கிறது. எனவேதான் நான் மீண்டும் சொன்னேன், இது பெரும் சதிவலையில் பின்னப்பட்ட அரசியல். இதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பாடம் எடுத்திருக்கிறது. இந்த முறையும் ராமர் கோவில் திறப்பு என்ற பெயரிலே அவர்கள் நடத்த திட்டமிட்டிருக்கும் எந்தவித கலவரத்திற்கும் இந்த நாடு ஆளாகிவிடக்கூடாது. உண்மையான குடிமக்கள், இந்த தேசத்தின் மீது பற்று கொண்டவர்கள் பலியாகிவிடக்கூடாது என்பதை உறுத்தக்கூடிய நிலையிலே, அவர்களுக்கு வலியுறுத்தக்கூடிய நிலையிலே தமிழகம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அதை ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலேயே தான் இந்த காணொளி. அன்பு உறவுகளே, இது ஏன் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் வலியுறுத்தப்படுகிறது என்று சொன்னால், நாம் இந்தியாவிற்கு எல்லா மாநிலங்களுக்கும் நாம் தான் முன் உதாரணம். அதை உடைப்பதற்கு, அதை சிதைப்பதற்கு இங்கே பல்வேறு சக்திகள் பல கங்கணங்களை கட்டிக்கொண்டு பயிற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் அதிகம் உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். இங்கே ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் அல்லது எதிரணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் கைவிருக்கும் நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விடயத்தில், இந்த விஷயத்தில் மிதவாத இந்துத்துவா என்ற போக்கை கடைபிடிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் எவ்விதமும் செல்ல முடியாமல் முழிபிதுங்கி நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணமாக ஒரு பக்கம் சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு அமைச்சர் பேசுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் இந்த அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு செல்வதற்காக தமிழக அரசினுடைய அறநிலைத்துறை எல்லா விதமான உதவிகளையும் செய்யும் என்று இன்னொரு அமைச்சர் மொழிவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இங்கே ஆளுகின்ற அரசும் இங்கே சனாதனத்திற்கும் மதவாதத்திற்கும் அவர்களால் முடிந்த கடுமையான எதிர்ப்பை காட்ட முடியாத நிலையில் அவர்கள் கையெறிந்த நிலையிலே நிற்கிறார்கள். அதே நிலையில் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களும் அதை மறுக்கவும் முடியாமல், இது தவறு என்று சொல்ல முடியாமலும் அவர்களும் தனக்கு கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது என கூறி அந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை புறக்கணிப்பதற்கான முயற்சியை அவர்கள் செய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, நாம் எதிலிருந்து நமக்கு நீதி கிடைக்கும் என்பதாக முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கின்றோமோ அவர்கள் கூட இந்த ராமர் கோவில் விஷயத்திலே கூட்டு மனசாட்சியின் அடிப்படையிலும் ராமர் கோவிலை பாபர் இடித்ததற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, இருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்களுக்கு இந்த இடம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றங்கள் உட்பட இங்கே அனைத்தும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் அவர்களுடைய மனக்குமுறல்களை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் குறிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டியது, அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி ராமர் கோவில் என்ற திறப்பை வைத்து மிகப்பெரிய கலவரத்தை அவர்கள் தூண்டிவிட நினைத்தாலும் கட்டவிழ்த்துவிட நினைத்தாலும் நாம் பலியாகிவிடக்கூடாது. நம்முடைய வலைதள பதிவுகளிலே ராமர் கோவில் செல்பவர்களுக்குண்டான அவர்களுக்கு எதிர்ப்பை காட்டுவதோ அல்லது அவர்களுக்கான அவதூறு பேச்சுக்களை நம்முடைய சமூக வலைதளங்களிலே முகநூல் பக்கங்களிலே பதிவதையோ நாம் தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் இன்னும் நம்முடைய தேசத்தில், குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் மத ஒற்றுமையையும் சமூக நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய நம்முடைய தொப்புள் குடி உறவுகளான ஏராளமான ஹிந்து சகோதரர்கள் இந்த நியாயத்தை சொல்ல காத்திருக்கிறார்கள். எனவே அவர்களும் நம்மை வெறுத்து ஒதுக்கிவிடக் கூடாது என்பதை உணர்ந்தவர்களாக இந்த விடயத்திலே மிக நிதானமாக கையாளக்கூடிய சமுதாயமாக இஸ்லாமிய சமூகம் செயல்பட வேண்டும். அன்பு உறவுகளே, ஒவ்வொரு முறையும் சிறிய சிறிய காணொளி தொகுப்புகளாக போட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, அதை பதிவிட்டு கொண்டிருக்கும் பொழுது நேயர்கள் அந்த காணொளி தொகுப்பை அதிகமாக பார்ப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு சிறிய முயற்சி தான் இப்பொழுது ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ ஒரு காணொளி பதிவாக பதிவு செய்யலாம் என்ற நம்பிக்கையிலே இதை பதிவிட்டிருக்கின்றேன். இங்கே தமிழகத்திலே அதிகமான கேளிக்கைகளுக்கும் விளையாட்டுகளுக்கும் சினிமா, நாடகம் போன்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கும் அதிகமான சேனல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இது போன்ற அரசியல் கருத்துகள், சமூக நல்லிணக்கத்தை விதைப்பதற்கான கருத்தாளமிக்க காணொளி பதிவுகள் குறைவான அளவிலேயே பதிவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அது இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த காணொளி பதிவை என்னுடைய TM YouTube media என்ற இந்த சேனலின் வாயிலாக இந்த பதிவை பதிவு செய்திருக்கின்றேன். உங்களுடைய மேலான ஆதரவை இந்த சேனலுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று முதல் முறையாக உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.